இறை இயேசுவிலும் அன்னை கன்னிமரியாவிலும் அன்புக்குரியவர்களே, மரியாவின் நம்பிக்கை மிக பெரிது என்கின்ற தலைப்பிலே உங்களோடு இன்றைக்கான ஒரு சிந்தனை பகிர்வை நான் தருகின்றேன். இன்றைய சிந்தனைக்காக நான் எடுத்துக்கொண்ட பகுதி மார்க் நற்செய்தி 4வது அதிகாரம் 35 முதல் 41 வரை உள்ள இறைவார்த்தைகள். இந்த பகுதியினுடைய சிறப்பு என்னவென்றால், இயேசு கடலையும் காற்றையும் அடக்குகிறார். மார்க் நற்செய்தியாளர் தன்னுடைய நற்செய்தியில் அதிகமாக அன்னை கன்னிமரியாவை பற்றி பதிவு செய்யவில்லை. ஆனால் அன்னை கன்னிமரியாவின் உயரிய பண்பான நம்பிக்கை இங்கு ஆழமாக காணப்படுகிறது. இயேசுவோடு எல்லா நேரங்களிலும் உடனிருந்து அவருடைய புதுமைகள், அவருடைய உவமைகள், அவருடைய வல்ல செயல்கள் என அனைத்தையும் கண்டவர்கள் அவருடைய சீடர்கள். ஆனால் இயேசு இன்றைய பகுதியிலே காற்றையும் கடலையும் அடக்குகின்றார். அவற்றை பார்த்து அவர்கள் இவர் யாரோ என்கிறார்கள். மார்க் நற்செய்தியாளர் மொத்தம் 16 அதிகாரங்களை தன்னுடைய நற்செய்தியில் எழுதியிருக்கின்றார். ஆனால் 8வது அதிகாரத்தில் தான் இயேசுனுடைய முதல் சீடரான பேதுரு நீர் இறைமகன், நீர் மெசியா என்ற நம்பிக்கையை அறிக்கையிடுகிறார். இந்த நம்பிக்கை அறிக்கை தான் நம் அனைவருடைய நம்பிக்கையினுடைய துளிர். இயேசுனுடைய சீடர்கள் யூத பின்னணியை சார்ந்தவர்கள். எனவே இவர்கள் கண்டிப்பாக திருப்பாடல்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். திருப்பாடல் 89 இறை வார்த்தைகள் 9 முதல் 10 வரையிலான அந்த வார்த்தை பகுதி சொல்லுகின்றது, கொந்தளிக்கும் கடல் மீது நீர் ஆட்சி செய்கின்றீர், பொங்கி வரும் அதன் அலைகளை நீர் அடக்குகின்றீர் என்று. எனவே கடவுள் என்பவர் கடலின் மீது ஆட்சி செய்கின்றார், அதில் பொங்கி வருகின்ற அலைகளை அவர் அடக்குகின்றார் என்பது உண்மையிலேயே யூதர்களாகிய சீடர்களுக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்கும். அப்படி இருந்தும் அவர்களுக்கு இயேசுவின் மீதான நம்பிக்கை படிப்படியாகவே வளர்ந்திருந்தது. ஆனால் அன்னை கன்னிமரியாவினுடைய நம்பிக்கை அப்படி படிப்படியாக வளரவில்லை. அன்னை கன்னிமரியாள் இயேசுனுடைய வல்ல செயல்களை கண்டுகொள்வதற்கு முன்பாகவே அவள் உண்மையாகவே இயேசுவை அவள் நம்பியிருந்தாள். இந்த அன்னை மரியாள் ஒரு யூத குடும்பத்தை சார்ந்தவள். யூத பின்னணியை நாம் பார்த்தோம் என்றால், யூத பின்னணியில் பெண்கள் என்பவர்கள் இரண்டாம் தர குடிமக்கள். அப்படி இருந்தும் மரியாள் கபிரியேல் தூதர் வழியாக அந்த நம்பிக்கையை ஏற்றாலே அதுதானே நம் நம்பிக்கையினுடைய அந்த அடித்தளம். ஏனெனில் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் அதிகாரம் 11 இறை வார்த்தை 1 சொல்கிறது, கண்ணுக்கு புலப்படாதவைகள் பற்றிய ஐயமற்ற நிலையே நம்பிக்கை என்கிறது. நான் இங்கு சீடர்களின் நம்பிக்கை பெரிதா அல்லது அன்னை கன்னிமரியாவினுடைய நம்பிக்கை பெரிதா என்று விவாதிக்கவில்லை. ஆனால் கண்ணுக்கு புலப்படாதவைகளுக்காக தன்னை இழந்து அவளுடைய கருப்பை இயேசுவை தாங்கி இருந்ததே, அந்த நம்பிக்கையை நாம் கொண்டாட வேண்டாமா? இன்றைக்கு இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு நாம் ஆலயங்களுக்கு செல்கிறோம். இயேசு என்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவார், கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று நாம் ஆலயங்களை தேடிச் செல்கிறோம். இந்த நம்பிக்கையை கபிரியேல் தூதரிடமிருந்து பெற்றுத் தந்தது யார்? அன்னை கன்னிமரியாள் தானே. கபிரியேல் தூதர் கன்னிமரியாவிடம் பேசும் பொழுது கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்ற நம்பிக்கையை கபிரியேல் தூதரிடமிருந்து நமக்கு பெற்றுத் தந்தது அன்னை மரியாள் தானே. நம் நம்பிக்கையினுடைய அடித்தளம் அன்னை மரியாள். இயேசுவின் மீதான நம்முடைய நம்பிக்கைக்கு உயிர் கொடுத்தது அன்னை மரியாள். எனவேதான் திருச்சபை இன்றளவும் அன்னை மரியாவை நோக்கி எங்கள் நம்பிக்கையின் காரணமே என்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த அன்னை மரியாவினுடைய நம்பிக்கை எப்படிப்பட்டது என்று பார்த்தால், லூக்கா நற்செய்தியாளர் 1வது அதிகாரத்தில் மரியாவின் பாடலில் மிக தெளிவாக எழுதுகிறார். இயேசுவை ஆண்டவர் என்று அறிக்கையிட்டது மரியாவின் நம்பிக்கை. இயேசுவை மீட்பர் என்று அறிக்கையிட்டது மரியாவின் நம்பிக்கை. இயேசுவை தூயவர் என்று அறிக்கையிட்டது மரியாவின் நம்பிக்கை. புனித பெர்னார்து இவ்வாறாக எழுதுகிறார்: மரியாவின் கரங்கள் வழியாக அல்லாமல் எந்த நன்மைகளையும் கடவுள் மனிதர்களோடு பகிர்ந்து கொள்வதில்லை என்று எழுதுகிறார். காரணம், நம்பிக்கைதான் நம்மை தந்தை கடவுளோடும் ஆண்டவர் இயேசுவோடும் உறவு கொள்ள செய்கிறது. ஆண்டவர் இயேசுவின் மீதான இந்த நம்பிக்கை மரியாவிடமிருந்து பிறந்ததல்லவா? மரியா கபிரியேல் தூதர் வழியாக அந்த அழைப்பை ஏற்றதிலிருந்து இயேசுனுடைய பிறப்பு, இயேசுனுடைய சிலுவை கொலை, இயேசு உயிர்த்தெழுதல் மற்றும் பெந்தகோஸ்து நாளில் திருச்சபையை கட்டி எழுப்புதல் என எல்லா வேளைகளிலும் அவள் இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையை அவள் உறுதியாக பற்றி கொண்டிருந்தாள். அதனால்தான் திருச்சபை இன்றளவும் எதை செய்தாலும் அதை அன்னை கன்னிமரியாவிடம் ஒப்படைத்து செய்கிறது. அன்புக்குரியவர்களே, நான் ஒன்றை ஆழமாக நம்புகிறேன். அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்பவர்களும் அன்னை மரியாளை ஏற்க மறுப்பவர்களும் கூட அன்னை மரியாளின் நம்பிக்கையை கொண்டுதான் இயேசு தருகின்ற மீட்பை பெறுகிறார்கள். ஏனெனில் மத்தேயு நற்செய்தி 1வது அதிகாரம் 21வது வசனத்தில் கபிரியேல் தூதர் அன்னை கன்னிமரியாவுக்கு மங்கள வார்த்தை சொல்லும் பொழுது, பிறக்கக்கூடிய இயேசு மக்களை பாவங்களிலிருந்து மீட்பார் என்கிறார். இன்றளவும் நாம் இயேசுவை தேடி எதற்காக செல்கிறோம்? இயேசு நம்மை நம்முடைய பாவங்களிலிருந்து மீட்பார், நமக்கு நிலைவாழ்வை வழங்குவார், அவர் நம்மை கடவுளின் பிள்ளைகள் என்ற நிலைக்கு உயர்த்துவார் என்ற நம்பிக்கையில் தானே நாம் செல்லுகின்றோம். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் வழியாகத்தான் நாம் இயேசுவின் மீதான இந்த நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொண்டோம். இயேசுவின் மீதான நம்பிக்கையை நாம் வளர்த்து கொண்டிருக்கின்றோம். இயேசுவின் மீதான நம்முடைய நம்பிக்கை அன்னை மரியாள் மூலமாக வளர்க்கப்பட்டுள்ளது என்று பார்த்தோம். ஆனால் நாம் இதில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்னை மரியாள் இயேசுவின் மீதான நம்பிக்கையை நம்மிடம் வளர்த்தாலும் நமக்கான நிலைவாழ்வை வழங்கக்கூடியவர் இயேசுதான். நம்முடைய நிலைவாழ்வை இயேசுதான் நிர்ணயம் செய்கிறார். ஆனால் அந்த நிலைவாழ்வு நமக்கு அன்னை மரியாள் மூலமாக வழங்கப்படுகிறது. அன்னை கன்னிமரியாளை பற்றி சிந்திக்கும் பொழுது, அதிலும் குறிப்பாக அன்னை கன்னிமரியாவினுடைய நம்பிக்கையை பற்றி நான் சிந்தித்து பார்க்கும் பொழுது, புனித தோமையாரனுடைய இந்த நற்செய்தி பகுதியை நான் எப்பொழுதுமே சிந்தித்து பார்ப்பதுண்டு.
நம் ஆண்டவராய் இயேசு புனித தோமையாரை பார்த்து சொல்லுவார், கண்டு விசுவசிப்பவரை விட காணாமல் விசுவசிப்பவரே பேறு பெற்றவன் என்று சொல்லுவார். நான் இதை அடிக்கடி மரியாவின் நம்பிக்கையை வைத்து ஆராய்ந்து பார்ப்பதுண்டு. காரணம், இந்த வார்த்தையை இயேசு புனித தோமையாரிடத்தில் சொல்லும் பொழுது கண்டிப்பாக தன் அன்னையை அவர் நினைவு கூர்ந்திருப்பார். காரணம், இயேசுவினுடைய சீடர்கள் அனைவருமே இயேசுவினுடைய வல்ல செயல்களையும் புதுமைகளையும் அவருடைய உவமைகளையும் கண்டு தங்களுடைய நம்பிக்கையை படிப்படியாக வளர்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அன்னை மரியாள் இயேசுவை காண்பதற்கு முன்பாகவே தன்னுடைய நம்பிக்கையை இயேசுவின் மீது வைத்திருந்தார் அல்லவா? அதனால்தான் புனித தோமையாரை பார்த்து, கண்டு விசுவசிப்பவரை விட காணாமல் விசுவசிப்பவன் பேறு பெற்றவன் என்று சொல்லும் பொழுது கண்டிப்பாக தன் அன்னையை நம் ஆண்டவர் நினைவு கூர்ந்திருப்பார். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாவினுடைய நம்பிக்கை அது உறுதியான நம்பிக்கை. அன்னை மரியாவினுடைய நம்பிக்கை கடவுளுக்கு மறுப்பு தெரிவிக்காத நம்பிக்கை. நாம் நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவின் மீதான நம்பிக்கையில் உறுதிப்பட வேண்டுமா? கண்டிப்பாக அன்னை மரியாவிடமிருந்து நாம் நம்பிக்கையை பெற்றுக்கொண்டோமே என்றால் இயேசுவின் மீதான நம்முடைய நம்பிக்கை எப்பொழுதுமே உறுதியாக இருக்கும். அம்மா, உம்முடைய நம்பிக்கை மிக பெரிது.